Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முரளி நம்ம Raghav உயிரோட வந்து பார்த்தீங்கன்னா, சவப்பெட்டியில போட்டு மண்ணுக்குள்ள புதைச்சிடுறாங்க. ஏமாத்தி ஊர் மக்களையும் ஏமாத்தி புதைச்சிடுறாப்ல. அதே டைம்ல இந்த பக்கம் நம்ம abi, anu, ஆகாஷ் இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, raghav போட்டோ வச்சு தேடிக்கிட்டே வராங்க இல்லையா? ஸோ புதைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, ஃபாதர் எல்லாம் வச்சு ஜெபமெல்லாம் பண்ணி தான் புதைக்கிறாங்க. இப்ப எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு வரும்போது கடைசியா நம்ம ஃபாதர் கிட்டயும் கேட்கறாங்க. அப்ப Raghav பார்த்த உடனே ஃபாதருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்ப இவரை தானே இப்ப எல்லாம் புதைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே கேட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கரெக்டா புதைச்ச இடத்துக்கு போயிடுவாங்க. அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா, 3 குழியில இருக்கு இல்லைங்களா? ஏன்னா 2 அனாதை பணம், அதுக்கப்புறம் நம்ம raghav. ஸோ இந்த 3 குழியில எந்த குழி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பார்ப்பாங்க. ஸோ அதுல வந்து நம்ம Raghavக்கு கையில நம்ம abi கட்டி விட்ட அந்த இது இருக்கும். ஸோ கயிறு இருக்கும். அந்த கயிறை வச்சு இந்த குழியில தான் Raghav புதைச்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த குழியை நோண்டி Raghav காப்பாத்த போறாங்க. இதுதாங்க அப்கமிங்ல நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.